அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். இந்த இஸ்லாமியர்களின் காவலன், கூர்க்கா, வாட்ச்மேன், டாபர்மேன் எல்லாம் நாங்க தான் என்று அகில உலக இஸ்லாமிய உரிமையை எடுத்து அரசியல் நடத்தி வரும் காங்கிரஸ் கட்சி மகா விகாஸ் அகாதி என்ற அகராதி கூட்டணியை மகாராஷ்டிராவில் போட்டுள்ளது. அது உங்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். அந்த மாநிலத்தில் சீட்டுகளை பங்கு வைத்த பூனைகள் இஸ்லாமியனுக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுதான் இப்போது மகாராஷ்டிராவில் உள்ள இஸ்லாமியர்களிடையே ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி உள்ளது. சரி, காங்கிரஸ் கட்சியாவது ஒரு சீட்டு இஸ்லாமியனுக்கு கொடுத்திருக்கலாம் இல்லையா? இவ்வளவு நாளும் காங்கிரஸுக்கு கண்ணை மூடிக்கிட்டு மூளையை உபயோகிக்காம ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்களே, அதுக்காக அவங்களுக்கு காட்டுகிற நன்றி விசுவாசம் இதுதானா? நன்றி விசுவாசத்தை காட்டுகிற லட்சணம் இதுதானா? இஸ்லாமியர்களே, நீங்க காங்கிரஸுக்கு ஓட்ட போடுங்க, நாங்க ஆட்சிக்கு வந்ததும் உங்களை நாங்க வச்சு செய்யறோம், நல்லதா உங்களுக்கு நல்லதா செஞ்சு போடுறோம்னு சொல்ல வந்தேன். ஓகேயா? இஸ்லாமிய சமுதாயத்தை கனக்கச்சிதமாக கவசம் போல பாதுகாப்போம், அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் தேர்தலில் நிற்க சீட்டு மட்டும் கேட்காதீங்க, அது ரொம்ப தப்பு. அரசியல் ஒரு சாக்கடப்பா, அதுல நீங்க வந்து விழுந்து அசிங்கப்பட வேண்டாம் என்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நான் சொல்லுகிறேன். சொன்னா புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்களே, இதுக்கு தான் மாட்டுக்கறி ஓவரா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றது. மும்பை வடக்கு மத்திய தொகுதியில் இத்தனை நாளும் காங்கிரஸ் கட்சிக்கு மாடா உழைத்த உயிரை விட்டு வேலை செய்த முன்னாள் மந்திரி நசீம் கானுக்கு எம்பி சீட்டு கொடுப்பாங்கன்னு கனவு கண்டு எதிர்பார்த்து ஏமாந்து கடைசியில் கட்சியிலிருந்து மனம் நொந்து போய் ஒதுங்கி விட்டார் நசீம் கான் என்ற அந்த ஒப்பற்ற தலைவன். எத்தனையோ பேர் காங்கிரஸ் கட்சியை விட்டு போயிருக்காங்க. இவர் போனாலும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு நட்டமும் இல்லை, ஒரு கவலையும் இல்லை. மகா விகாஸ் அகாதியில் இடம்பெற ஒரு இஸ்லாமியனுக்கு கூடவா தகுதி இல்லை? அவனும் ஒரு குடிமகன் தானே ஐயா. அவனுக்கும் அரசியல் தெரியாதுன்னு நீங்க நினைச்சீங்களா, இல்ல தெரியக்கூடாதுன்னு நினைச்சீங்களா? மும்பை வடக்கு மத்திய தொகுதியை தனக்கு கொடுப்பார்கள் என்று நம்பிக்கொண்டிருந்த நசீம் கானுக்கு ஏமாற்றம் தான் காத்திருந்தது. அந்த தொகுதியை வர்ஷா கெய்க்வாட்டிடம் நைசா கொடுத்துட்டாங்க. வாயில இனிப்பும் ஊட்டி விட்டுட்டாங்க. உப்பு போட்டு சாப்பிட்ட இஸ்லாமியனுக்கு அவ்வளவு தைரியம் இல்லை, ராஜினாமா பண்ற அளவுக்கு அவ்வளவு தைரியம் இல்லை, பக்குவமும் பத்தாது.
இனி உள்ள தேர்தல் பிரச்சாரத்தில் நான் வரமாட்டேன், ஈடுபட மாட்டேன் என்று கூறி ஒதுங்கிவிட்டார். பாவம், 60 வருஷமா இஸ்லாமிய காவலன் என்று போட்ட வேஷம் ஒரு நொடியில் கலைந்து போனது காங்கிரஸ் கட்சிக்கு. காங்கிரசின் அப்பீஸ்மெண்ட் politics பல்லிழித்து விட்டது. அதன் தங்கப்பல் வெளியே தெரிந்து விட்டது ஒரு நொடியில். இதைத்தானையா மோடி மேடைக்கு மேடை தொண்டை கிழிய கத்தி சொல்லி காட்டுகிறார். உங்களுக்கு பட்டால் தான் எல்லாம் தெரியுமா? அவர் சொன்னது உங்க மண்டையில் ஏறாதது அவரது குற்றமல்ல. இஸ்லாமியனையும் நம் குடிமகனாக பார்க்கும் அவரை நீங்கள் சந்தேகித்தால் அவரது நேர்மை உங்கள் கண்களுக்கு தெரியாது. ஊழல்வாதிகள் தான் கண்ணுக்கு முதல்ல முன்னால வந்து நிற்பான். பாசாங்கு காட்டுறவன், பொய்யை கூசாமல் மேடையில் முழங்குகிறவன், பொய் வாக்குறுதி கொடுப்பவன், காலை வாருகிற கட்சி தலைவன், ஏமாத்துறவன், லஞ்ச ஊழல் பெருச்சாளிகள், இவர்கள் சொல்வதைத்தான் நீங்கள் நம்புவீர்கள். அவர்களை ஆறத் தழுவி விட்டு இப்ப குத்துதே குடையுதேன்னு சொன்னா எப்படிப்பா? காங்கிரசுக்கு ஓட்டு போட்டுவிட்டு கமந்தடிச்சு படுப்பதை தவிர இப்போது உங்களுக்கு வேறு வழியே இல்லை. உங்கள் கஷ்டம் எங்களுக்கும் புரியுது, ஆனால் ஒன்றும் செய்ய முடியாது. 2 மாசத்துக்கு முன்பே அந்த சீட்டு உங்களுக்கு தான் என்று சொல்லிவிட்டு சத்தமில்லாமல் வர்ஷாவிடம் போய் பல்ல காட்டி அவங்களை எம்பி ஆக்க முயற்சித்தால் நசீம் கானுக்கு கோபம் பின்ன வராதா? ஆனாலும் நாங்கள் அமைதியாகிவிட்டோம். ஏனென்றால் நாங்கள் அமைதி மார்க்கத்தினர். பரவாயில்லை, இஸ்லாமியனுக்கு வேற போக்கிடம் இல்லை. காங்கிரஸை விட்டால் வேற போக்கிடம் இல்லை. தேர்தல் அன்னைக்கு வரிசையில வந்து நின்று நமக்கு தான் ஓட்டு போட்டுடுவோம். அவர்களும் இந்துக்கள் மாதிரி தான், சுரண கெட்டவர்கள் தான். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். அவங்க ஓட்டு போட்டாங்களா இல்லையா என்பதை ஓட்டு சதவிகிதம் குறையும் போது தெரிஞ்சிட போகுது. இதற்கிடையில் ஏக்நாத் ஷிண்டே ராஜ்யசபா சீட்டு நாங்க தர்றோம் வாங்க என்று நசீம் கானை அழைத்துள்ளார்கள். அவர் போவாரா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த சம்பவங்கள் எல்லாம் மகாவிகாஸ் அகாதி கூட்டணியின் வெற்றியை பாதிக்கும் என்பது மட்டும் நல்லா தெரியுது. ஏற்கனவே SC ST இடஒதுக்கீட்டை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து மூக்குடைப்பட்டது இந்த காங்கிரஸ். கர்நாடகாவில் முஸ்லிம்களை OBC கேட்டகரியில் கொண்டு வந்து கோர்ட்டு மண்டையில் சுத்தியலால் அடித்ததும் தடவிக்கொண்டு ஓடிப்போய் அடங்கியவர்கள் தான் இந்த காங்கிரஸ்காரர்கள். இஸ்லாமியருக்கு கை சின்னத்தில் ஓட்டு போட்டதற்கு கை சின்னத்தால் முதுகில் குத்துவதும் இவர்கள்தான். இஸ்லாமியர்கள் கைக்கு ஓட்டு போட்டதற்காக அவர்கள் தரும் பரிசை தட்டாமல் வாங்கிக் கொள்ளுங்கள். திமுக மாதிரி காங்கிரசுக்கு இஸ்லாமியனை காக்காமார்களை காக்கா பிடிக்க தெரியவில்லை. அவங்க கூட்டத்தில் போய் இது நீங்க போட்ட பிச்சைன்னு சொல்ல தெரியல. அவங்க வீட்டு கதவை தட்டி ரம்சான் கஞ்சி குடிக்க தெரியல. குல்லா போட்டுக்கிட்டு ஏமாத்த மட்டும்தான் தெரியுது உங்களுக்கு. நமது அரசியலமைப்பு சட்டம் மத ரீதியிலான இடஒதுக்கீட்டை மறுக்கிறது, எதிர்க்கிறது. அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை மதிக்காமல் இஸ்லாமியருக்கு இடஒதுக்கீடு அளித்து கோர்ட்டிடம் குட்டு வாங்கியவர்கள் தான் இவர்கள். 1990க்கு பிறகு மண்டல் கமிஷன் OBCக்கு இடஒதுக்கீட்டை கொடுத்துவிட்ட பிறகு காங்கிரஸ் மண்டையில் உதித்ததுதான் இந்த இஸ்லாமியனுக்கு இடஒதுக்கீடு என்ற திட்டம். ஓட்டு வாங்க நாங்க என்ன வேணா செய்வோம் தெரியும்ல. வீரப்ப மொய்லி 1994இல் கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாறிய இஸ்லாமியன், புத்திஸ்ட், சீக்கியர்கள், எஸ்சி எஸ்டிகள் இவர்களுக்கு 6% இடஒதுக்கீட்டை கொடுத்து ஆரம்பித்து வைத்தார்கள் இந்த நாடகத்தை. எல்லாம் சோனியாஜி ஆசையோடு தான் நடைபெற்றது. அதில் சட்ட சிக்கல்கள் வந்துவிட்டதால் அது நின்று போனது. அதை பார்த்து குஷியான YS Rajasekara Reddy 4% இடஒதுக்கீட்டை இஸ்லாமியருக்கு அளித்து அவர்களை மகிழ்வித்தார். எல்லாம் ஓட்டுக்கு தான், எல்லாம் ஓட்டு பிச்சைக்கு தான். ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு சுத்தியல் அவர் மண்டையை பதம் பார்த்தது. அதனால் அதை அவர் கைவிட வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. அதனால் அதை அவர் கைவிட்டு விட்டார். ஸ்டார் கம்பைனர் ஆரிஃப் கான் காங்கிரசுக்கு இனி பிரச்சாரம் செய்ய போக மாட்டேன் என்று இப்போது அறிவித்து விட்டார். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. முஸ்லீம் ஓட்டு ஓசியில வேண்டுமாம், ஆனா எங்களுக்கு சமூக நீதியை அவர்கள் தரமாட்டார்களாம், அப்படித்தானே என்று காட்டமாக கார்கேயிடம் காரி துப்பி கேட்டுவிட்டார். முஸ்லிம்கள் அவர்கள் விருப்பப்படுபவர்களுக்கு ஓட்டளிப்பார்கள் என்று அவர் ஒதுங்கிவிட்டார். சமாஜ்வாடி கட்சியில் உள்ள அபு அஸ்மி, ஏண்டா எங்களை இப்படி இண்டி கூட்டணிக்குள்ள கூட்டிக்கிட்டு வந்து எங்க கழுத்தை அறுக்கிறீங்க, முஸ்லீம்கள் ஓட்டை கேட்கறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையாடா அப்படின்னு கேட்டு விட்டாரு. இந்த லட்சணத்துல நீ தான் இந்துக்களிடமிருந்து தாலியை பிடுங்கி இஸ்லாமியனுக்கு தரப்போறியாக்கும் புழுகினி பயலே என்று கொதித்திருக்கிறார்கள் அவர்கள். இன்னும் அமேதி ரேபரேலி தொகுதியில் யாரை நிற்க வைத்து தோற்க வைக்கலாம் என்று இன்னும் முடிவு ஆகவில்லையாம். தோல்வியை தழுவ அவர்கள் ஆவலோடு இருக்கிறார்கள். எப்படியும் நேரு மாமா குடும்பத்தில் இருந்து 2 பேர் வெற்றிகரமாக தோற்பதற்கு வந்து விடுவாங்கன்னு சொல்றாங்க. நாம ரோட்டில் அலையிறவங்க, நமக்கு என்ன தெரியும், பொறுத்திருந்து பார்ப்போம். காங்கிரசுக்கு தேர்தல் அறிக்கை வெளியிட்டதிலிருந்து தாலி கொள்ளையன் என்ற பெயர் அதுக்கு கிடைத்ததுதான் மிச்சம். காங்கிரஸ் கட்சியில் இருந்து கி வீரமணிக்கு போட்டியா இப்படி வருவார்கள் என்று வீரமணியே நினைக்கவில்லை. கழகங்களுடன் கூட்டணி வச்சா இது வந்துடுமாமே, அப்படியா? இது ஒட்டுவார் ஒட்டி வியாதின்னு சொல்றாங்களே, நாம் என்ன கண்டோம்? எப்படியோ மோடிக்கு 400 சீட் என்ற இலக்கை எட்டி பிடிக்க என்னமா பாடுபடுறாங்க இந்த காங்கிரஸ்காரங்க. அதுக்கே ஒரு பாரத ரத்னா விருது கூட அவங்களுக்கு கொடுக்கலாம். பிஜேபியின் வெற்றியை உறுதிப்படுத்த ரேவந்த் ரெட்டி தெலுங்கானாவில் வாயை வச்சுக்கிட்டு சும்மா கிடக்காம முஸ்லிம்களுக்கு நிதி உதவி வேண்டுமானால் காங்கிரசுக்கு வாக்களியுங்கள், நாங்கள் என்ன செய்ய போறோம் தெரியுமா? நாங்கள் இந்துக்கள் பராமரிக்கும் கோவில் சொத்துக்களை நில உலங்களை ஏலம் விட்டு அதில் வரும் நிதியை இஸ்லாமியர்களுக்கு பகிர்ந்தளிப்போம் என்று திருவாய் மலர்ந்தருளியுள்ளார். இவருடைய தேர்தல் பரப்புரையில் இஸ்லாமியர்கள் மனம் தளராமல் காங்கிரசுக்கே ஓட்டளியுங்கள் என்று அவர் கேட்டுள்ளார். உங்களை வாழ வைப்பது காங்கிரஸ் தான். தேர்தல் முடிந்ததும் இஸ்லாமியர்களுக்கு ஆளுக்கு ஒரு வாழைக்கன்று தரப்படும். அதை நீங்கள் விரும்பிய இடத்தில் நட்டு வைத்து தண்ணீர் ஊற்றி வளர்க்கலாம். நாங்கள் வாழ வைப்போம் என்று சொன்னதை செய்பவர்கள், செய்வதை மட்டுமே சொல்பவர்கள். இதுதான் காங்கிரசின் வரலாறு, பூகோளம், science, கணக்கு. புரியுதா தம்பி?
நான் மீண்டும் வருவேன். jai hind.